வணக்கங்க. சோலார் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேருந்து பேசுகிறோம். நாம் இங்கே ஒரு கடலுக்கு வந்திருக்கிறோம். ஆமாம், இது வெங்காய கடை இல்லை, கடல்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே வாங்க. அவங்களுடைய விளம்பர போர்டை பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. மாப்பிள்ளை வெங்காய மண்டி, பேரே மாப்பிள்ளைன்னு இருக்குது. வெங்காயம் பாருங்க, எப்படியெல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க.
அது ரெண்டு கிலோ நூறு.
என்னப்பா இத்தனை தட்டில் வெங்காயம் இருக்குது? ஆஹா, தட்டு நீளம் இருக்க இருக்க போயிட்டே இருக்குது.
அது எவ்வளோங்க ஆஃபரா?
எல்லாமே நாட்டு வெங்காயம்.
அது நாலு கிலோ நூறு.
நாலு கிலோ நூறு.
ம், எல்லாமே நாட்டு வெங்காயம் லைனாக வரிசை கட்டி இருக்குது பாருங்க. நாட்டு வெங்காயம் தட்டே பெரிய லைன் போகுதுங்க. அது இல்லாமல் உள்ள கொள்முதலுக்கான இதுவும் வச்சுருக்கிறாங்க. அன்னன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் கிடைக்குன்னு சொல்கிறாரு ஓனரு. நம்ம கேட்கலாங்களா அவர் சொல்கிறத?
வாங்க, வணக்கம். இது ஈரோடு மாப்பிள்ளை வெங்காய மண்டிங்க. நம்மளுக்கு இது அஞ்சாவது பிரான்ச்சுங்க. பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்னென்ன அன்னைக்கு நிலவரத்துக்கு வெங்காயம் கிடைக்கும். சின்ன வெங்காயத்துலேருந்து பெரிய வெங்காயம் வரையும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் நம்ம கடையில். ஒரு பதினாறு வெரைட்டிஸ் வச்சுருக்குறோம் கடையில். நீங்கள் எப்போ வந்தீங்கன்னாலும் அந்த பதினாறு வெரைட்டிஸ் பார்க்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்காயும் இருக்குது. நாட்டுக்காயில் சின்ன வெங்காயத்துல ஒரு அஞ்சு ஆறு ரகம் வரும். பெரிய வெங்காயத்தில் ஒரு அஞ்சு ஆறு ரகம் வரும் எப்பயுமே. பூண்டு அதே மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி பேக்கிங் பண்ணிடுவோம். இப்போ சாயங்காலம் நேரங்கனால எல்லாம் ஓரளவுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. டெய்லி காலையில் எல்லாம் ஃபில் பண்ணிடுவோம். ஃபில் பண்ணோம்னா அப்புறம் மறுபடியும் நைட் வரையும் ஓடிட்டு இருக்குங்க. அப்புறம் ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து மார்க்கெட் ரேட்டோட கம்மி தான், விலை கம்மி தாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நம்மளது கரெக்டாக சோலார் பஸ் ஸ்டாண்டு கிட்டேயே இருக்குங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணிச்சு, ஒன் மந்த் ஆகுதுங்க. வாங்க, எல்லோரும் வாங்க, நிறையா வாங்கிட்டு போங்க. ஓகே.
நன்றி, வணக்கங்க.